ஓகே, இட்லி வந்து அமைஞ்சு கொண்டு இருக்குது. வெள்ளிக்கிழமை நாளும் வந்து எனக்கு தயாராகி கொண்டு காலையில் இப்போ நேரம் வந்து எட்டு மணி. கராச்சியில் நல்ல ஒரு சத்தான காலை சாப்பாடு. ஓகே, இப்போ வந்து நான் எங்களோட மொட்டை குட்டி நேற்று வரையில எல்லாம் சேர்த்து இன்றைய காலையிலேயே வந்துட்டு மாட்டு வால் எலும்பு.
மூக்கு மூன்றுண்டு, முகத்தாறு கண்ணுண்டு, நாக்கு நாலுண்டு, நடக்கும் கால் பயனுண்டு. அந்த கால் பயனுண்டு.
இது என்ன மிருக மண்டை இருக்கிறீங்களா? அல்லது
அது நீங்கள் மிருகத்தை செத்தாலும் சரி, ஆளை செத்தாலும் சரி.
சாப்பிட போகிறோம் பாருங்க. நல்ல சாந்தா மரைச்சி இப்போ காலையில் வந்து ஆறரை நேரம். இப்போ வந்து எல்லாருக்குமே காலையில் வடிவாக இஞ்சி ஏலக்காய் எல்லாம் தட்டி போட்டு நல்ல ஒரு பசுப்பால் காய்ச்சி சுட சுட குடிக்க கொண்டு வரேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான இட்லி தயாராக போகுது. ஓகே, பார்த்தீங்களா இட்லி மாவு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே, இப்போ இட்லி வந்து அமைஞ்சு கொண்டு இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்லிக்கு சப்போர்ட்டாக என்னெல்லாம் செய்து பண்ணுறது பாருங்க. இப்போ வந்து சாம்பாருக்கு பருப்பு, கடலைப்பருப்பு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறது சாம்பாருக்கு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ இருக்குது சாம்பாருக்கு. அடுத்தது வந்து சட்னி, பச்சை மிளகாய் சட்னி. அதுக்கு வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய், அப்புறம் வந்து மாங்காய் போட போகிறோம். மாங்காய், கருவேப்பிலை, சின்ன சீரகம், சின்ன வெங்காயம், உள்ளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, கடை கடை வந்து இந்த வெள்ளிக்கிழமை நாளும் வந்து எனக்கு தயாராகி கொண்டிருக்கு. நான் வந்து கிச்சன் வேலை பார்க்குறேன். அப்படியே எங்கால வந்து வீ மொப் பண்ணுறான், நான் வந்து ஹோலை மொப் பண்ணுறான். அப்படியே அங்கால சுபாசும் ஒர்க்கர்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கராச்சியில் வேலை நடந்து கொண்டு இருக்கு. பாருங்க, பெரிய மொட்டை என்ன செய்யுதுண்டு. பெரிய மொட்டை காலையில் இப்போ நேரம் வந்து எட்டு மணி. கராச்சியில் வேலை நடக்குது. நான் சொல்கிற வீட்டோடைய தொழில் ஸ்தாபனம் போட்ட நாடி பார்த்தீங்களா நடக்குது. அப்படி அண்ணாவியார் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம் வாங்கோ. அண்ணாவியார் எங்கள் இட்லி இன்னும் அவிச்சு முடியலை, அவிஞ்சு கொண்டு இருக்குது. அப்படியே எங்கால சாம்பார் இருக்குது, வதக்கி போடுறதுக்கு வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்குறேன். பார்த்தீங்களா? என்ன நம்மங்கண்ட சூப்பரான காலை சாப்பாட்டை பார்த்துருமா பாருங்கள். நல்ல பஞ்சு போல இட்லி, அப்புறம் வந்து நல்ல சுட சுட நல்ல ஒரு மரக்கறி சாம்பார் பருப்பு போட்டு, அப்படியே எங்கால வந்து பச்சை மிளகாய் சட்னி. பார்த்தீங்களா? ஓகே, உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான சூப்பரான ஒரு காலமை சாப்பாடு தயாராகிட்டுது. இப்போ காலையில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேலைன்னு செய்துட்டு இருந்தவர்களுக்கு நல்ல ஒரு சத்தான காலை சாப்பாடு. ஓகே, இப்போ வந்து நான் எல்லாருக்குமே வடிவாக பரிமாற போகிறேன். சரி, ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாச்சு. இப்போ நான் சாம்பாரை வந்து கொடுத்து விட போகிறேன். அதான் வந்து அவங்களை ஊட்டி சாப்பிடட்டுமென்றதுக்காக. பார்த்தீங்களா? நல்ல ஒரு சூப்பரான காலமை சாப்பாடு ஒர்க்கர்ஸ்லேருந்து எங்களுக்குமே எல்லாமே ரெடி ஆயிட்டு. பாருங்கோ, எங்கள்ட மொட்டை குட்டி நேற்று வரையில எல்லாம் சேர்த்து காலையிலேயே வந்துட்டார். என்ன மொட்டை குட்டி? குட்டி மொட்டை, பெரிய மொட்டை.
என்ன பார்க்குறாரு?
தம்பி குட்டி என்னடா அதுக்கால பார்க்குற? என்ன தெரியுது தம்பி குட்டி இதுக்கால? ஆ, இப்போ என்ன குடிக்கிறீங்க தம்பி குட்டி? பாப்பா பிள்ளைக்கு என்ன தருது?
ஏய் ஏய்
டேய்
பாப்போம், கண்ணா பார்,
தம்பி குட்டி அம்மாங்க, அனுமம்மாங்க.
என்ன தெரியுது தால? பேய் தெரியுதான் பேய்.
ம்
ம் வேண்டாம்.
வேண்டாம் என்ன தம்பி? இட்லி சாப்பிட்டுறீங்களா நியூட்டலாவோட? அந்த அனு அம்மா வாரா. அனு பா, பார்க்குற பேர்வே பாருங்க. எஞ்சக்கா
ம்
எஞ்சக்கா
போட்டுடுங்க.
போட்டோ எடுக்கிறான்
இதுதான்.
தம்பிக்கு. நாங்கள் மாட்டெலும்பால் சூப் கொடுப்போமே, பாப்பாவுக்கு செய்து கொடுக்க போகிறேன் நான். இப்போ இனிமேலாம் ம் எல்லாம் போட்டு முட்டைக்கொத்தான் எல்லாம் போட்டு. உங்க
ம் ம் வைக்கக்கூடாது. பார்ப்போம், நான் பார்க்குறேன், நான் பார்க்க போகிறேங்க.
பார்த்தீங்களா தம்பி குட்டி? நீர் மட்டமா? ம் சரி வாங்கோ. வந்து மாட்டு வால் எலும்பை க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த டாசருக்கு தான் வைக்க போகிறேன். இன்றைக்கு தேவையான அளவு எடுத்துட்டு அப்புறம் வந்து இன்னொரு வாட்டியும் நம்ம சூப் வச்சு குடிக்கலாம்ன்றதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கேன். இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜுக்கு வைக்க போகிறேன். இன்றைக்கு வந்து இவ்வளோத்துலேருந்து தான் சூப் வைக்க போகிறேன். பார்த்தீங்களா?
சொன்னால் வால் நல்லா அவியணுன்றதுக்காக இப்போ உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா அவிய வச்சிருக்குது பாருங்க. ஓகே, இப்போ நல்லா அவிய வச்சிருக்கு உப்பு மஞ்சள். மாட்டெலும்பு சூப்புக்கு பயன்படுத்துகிற பொருட்களை பாருங்க. சூப் கட்டி, சின்ன சீரகம், இஞ்சி, மிளகு, செத்தல், தேசிப்புளி, அப்புறம் வந்து ஒரு சின்ன மஞ்சள் கட்டியும் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் இப்போ போட்டு நல்லா அரைக்க போகிறேன். இன்றைக்கி ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கை இலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது இந்த மாட்டெலும்பு சூப்புக்கு நான் வந்து முருங்கை இலையும் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். உண்மைக்குமே சத்தான நல்ல ஒரு மாட்டெலும்பு சூப் தான். இப்போ சுபாஷ் விரும்பி கேட்டதுக்காமையே இப்போ வந்து நான் அந்த மாட்டெலும்பு சூப்பை ரெடி பண்ணுறேன் பாருங்கோ. இப்போ இதில் வந்து அதாவது வந்து இப்போ இதில் பார்க்குறதான இவ்வளோ இந்த சேர்வை எல்லாத்தையும் இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைக்க போகிறேன். சூப் இறக்குற பருவத்துக்கு முன்னாடி தான் இந்த முருங்கை இலையை போட போகிறேன். மாட்டு வால் சூப் ரெடி ஆகிட்டு இப்போ தேசி புளி விட போகிறோம். சுபாஷ் விரும்பி கேட்டதான மாட்டு வால் சூப் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து ஒர்க்கர்ஸ்க்கும் கொடுத்து இப்போ நாம் எல்லோரும் வந்து குடிக்க போகிறோம். உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான மாட்டு வால் சூப். இப்போ வந்து எங்கள்ட மதிய நேர பொழுது ஆயிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில இருந்து இப்போ நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, மாட்டு வால் சூப் குடித்ததுலேருந்து பார்த்துருப்பீங்க. நாங்களும் மாட்டு வால் சூப் குடிக்க இவரும் வந்து தனக்குரியதான சத்தான பானத்தை குடிக்க போயிட்டார். இப்போ வந்து மதிய பொழுது ஆயிட்டு. இந்த மதிய பொழுது வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு பொழுதாக அமைய போகுது. என்னென்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற நபர் வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நபராக இருக்கிற முறையில். அப்போ சார் நீங்கள் மதிய நேர பொழுதுக்கு இப்போ இன்ட்ரெஸ்டிங்கான பொழுதாக இருக்க போகுது அப்படின்லாம் சொல்கிறீங்கன்னாக்கா என் சமையல் இல்லையான்னு கேட்பீங்க. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்கள் அடுத்த கட்ட கேள்விக்கு இதுதான் என்னுடைய பதில். இன்றைக்கி வந்து ஃப்ரைடேயாக இருக்கிற முறையில் காலையில் வந்து நாங்கள் அதோடய எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சோப்பெல்லாம் முடிச்சிட்ருக்கோம். அப்போ எங்களுக்கு வந்து காலையில் அவிச்சதான இட்லி இருக்குது. அதை வந்து இப்போ நான் அண்ணா வியார் அப்புறம் மவி சுவாசம் எல்லாரும் சாப்பிட்டு கொள்வோம். அவ்வளோ அதுக்கு இருக்குது. அப்போ நான் வந்து ஒர்க்கர்ஸுக்கு சுவாசிட்ட சொல்லியிருந்தேன், நான் ஓகே இரவுக்காக சமைக்கிறேனுங்க, இன்றைக்கி மறக்கிறதானே நீங்கள் வந்து கடையிலையா சாப்பாடு கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஓமன்னு சொல்லி போட்டு அப்படியே இப்போ எங்கள்ட பொழுது போய்கிட்டே இருக்குது. அண்ணாவியாரும் வந்து வெளியில் போயிட்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர்னு சொல்லலாம், ஒரு வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியுமாக jolly vlog ரீதியாக நாங்கள் எங்கள் அண்ணாவியாரை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் அண்ணாவியார்.
வணக்கம்.
ஓ பார்த்தீங்களா இப்படி வணக்கம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ஓம் ஒரு குறையும் இல்லை.
ஒரு குறையும் இல்லை. உங்களோட சிரிப்பை பார்த்தாலே தெரியுது என்ன. சற்று முன்னாடி தான் கொஞ்சம் கதையெல்லாம் சொன்னீங்களே என்ன, உங்களை வந்து அந்த நீண்ட நாட்களுக்கு அப்புறமா சுகம் விசாரிச்சாக்களுக்கு நீங்கள் சொன்ன பதில்கள் அப்படின்னு என்ன.
ம்.
இன்ட்ரெஸ்டிங்கான பதில். ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து sk வியூவில் நேற்று பார்த்துருக்கலாம், புருஷ்லியாக வந்தவர் தான் இவர். அப்படி என்னால் என்ன சொல்கிற கட்செல்லாம் வந்து காட்டினீங்க. செம்ம காமெடியாக நல்ல ஒரு ஃபன்னான வீடியோவாக இருந்துச்சு, கலகலப்பாக போயிருக்கு. அதில் வந்து நானும் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருந்தேன். உண்மைக்குமே நல்ல ஒரு, அதாவது மூணு பேர் சேர்ந்தா உங்களோட என்ன நல்ல மெம்பராக இருக்குமான்னு சொல்லி சொல்லிச்சுதான் இதுக்கு மட்டுமே என்ன வியராசனம் சில மற்ற இவ்வளோ சிரித்து சந்தோஷம் தான் முக்கியம்.
ம். ஓ. இதுக்கு மட்டும் என்ன இந்த சந்தோஷம் தானே.
அப்போ அதனாடி உண்மைக்குமே கடந்த வருஷம் வரையும் அதாவது வந்து நவம்பர் மாதம் மட்டும் உண்மைக்குமே அண்ணா வீரங்கள்ட்ட நின்றவர் சரி என்று சொல்லி போட்டு அவரை ஒரு சில விஷயங்களுக்கான போயிட்டு, ஆனால் சூடு கண்ட பூனை அடுப்பங்கிற நாடாது மேலே வாழ்க்கையில இது வந்து அனுபவம் முக்கியம்.
ம்.
சில சில அனுபவங்களை எடுத்துக்கொண்டு மனசார சொல்ல போனால் சுவாசிக்கா இருக்கலாம், எனக்கா இருக்கலாம், உண்மையாக அண்ணாவியார் வந்து அப்படி பிடிக்கும். அப்போ தெரியும் நான் ஒரு சில இது, அதாவது வந்து அவர்கிட்ட ரிங் பழக்கம் இருக்கு, அது கொஞ்சம் ஜாஸ்தியாக என்ன இது அதுதான் அவர்கிட்ட அப்படியான பழக்கம். அப்போ அதனாடி வந்து சில அனுபவங்களையும் பெற்றுக்கொண்டு மறுபடியும் எங்களோட ஜாயின் பண்ணி இருக்கிறார். உண்மைக்குமே நாங்களே அப்படித்தான் சொல்லிக்கோம், அண்ணாவியார் நீங்கள் எங்களோடய கூட பயணியுங்கோ என்ன அவ அவருக்கே தெரியுமே, அதாவது வந்து சில கட்டுப்பாடு, அதாவது வந்து ஒரு ரிங் கூடாதுன்னு சொல்லி போட்டு அதையும் அவர் வந்து அவாய்ட் பண்ணி கொண்டா காலம் பூரா உண்மையாக எங்களோடய பயணிக்கலாம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கும் ஒரு பிடிச்ச நபர். இப்போ நாங்கள் விடிய காலையில் எழும்பினா ஒவ்வொருத்தர் ஒரு வேலையே நல்ல ஒரு சந்தோஷமாக பங்கிட்டு செய்யக்குள்ளே என்னென்ன ஒரு வீட்டு நபர்களாக நாங்கள் பயணிக்கிறோம்.
ஓ. சந்தோஷம் தான்.
என்ன இப்போ சுவாசம் வந்து விடிஞ்ச கராச்சியில் ஓடுவேன், எனக்கு கிச்சன் பகுதி இருக்குது, அவி மற்ற அலுவல் பார்ப்பா, நீங்கள் வந்து வெளிவளாகங்கள்.
ம்.
அப்போ நாங்கள் வந்து ஒரு பாகுபாடின்றி ஒரு வீட்டிலே எல்லாரும் நல்லா சந்தோஷமாக கண்டிருக்கிறோம்.
ம். எல்லாரும் கொஞ்சம்
அப்போ அதில் வந்து அங்கே அண்ணாவியாரும் ஜாயின் பண்ணியிருக்கார். அவருக்கு என்ன ஒரு மிஸ்ஸிங்கன்னு சொன்னால் இந்த முறை அந்த பணம் பாத்தி என்ன சரியான ஒரு கவலையாக போடுது.
ம். அது வணக்கம்.
அதுக்கு வந்தோடனே ஒரு ஃபீலாக போடுது. அந்த இடத்துல தான் நான் அந்த பணம் பாத்தி போட்டு நல்ல ஒரு ராசியான கை உண்மை. அதனால தான் நான் கூட முந்தின நாளுக்கு நேற்றைய முந்தினமே நான் அந்த என்ன ரொம்ப கண்டு ரொம்ப கண்டு வெயிட் பண்ணி என்னென்னு சொன்னால் அண்ணாவியார் கையாலே வச்சது என்ன சொன்னால் நல்லா விளையுமென்று சொல்லிட்டு அப்படி ஒரு ராசியான நாள் தான்.
ஆ, ரெண்டு மூணு தான்.
இப்போ மறுபடியும் எங்கள்ட வீட்டை வந்ததும் எங்களுக்கு சந்தோஷம். காலம் பூரா உண்மைக்குமே தண்ணி பயணிக்கலாம். மற்றது வந்து என்னென்னு சொன்னால் jolly vlog ரீதியாக வந்து அண்ணாவியாரை நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குது. அதனால தான் நீங்கள் அண்ணாவியாருக்கு வாங்கி கொடுத்ததான வாத்தியங்கள் இது வரைக்கும் எந்த ரூமிலே அப்படியே இருக்குது. யாரும் வந்து அதை கையாளவும் இல்லை, கையாள விடவும் இல்லை. சுபாஷ் தான் எப்பவும் இருந்துட்டு ரஜீவனாக்கள் வந்த டைமில் வந்து அதை எடுத்து பயன்படுத்துவேன். மற்றபடி வெளியில் போகிறதும் இல்லை, யாருக்கும் கொடுக்குறதும் இல்லை.
ஆ.
அப்படியே வச்சுருந்தது. மறுபடியுமா பார்த்தீங்களா உங்களுக்குரிய உடமே நீங்கள் தான் இனிமேல் இங்கே நிற்கிற நாட்கள் எல்லாம் பயன்படுத்துவார். என்ன அப்போ இன்றைய பொழுதும் அப்படி போச்சு. இந்த மதியம் பன்னெண்டு மணி மட்டும் நல்ல சந்தோஷம்.
பரவாயில்லை, நல்ல சந்தோஷம். எல்லாரும் வெயில்லாம் கொஞ்சம் கடுமை, வெயில் தான் கொஞ்சம் கடவுள்.
வெளியில எல்லாம் போயிட்டு வந்திருக்கு. ஆ வெயில் தான் கடவுள். ஒவ்வொரு தரமே ஓடி வருவி நம்ம. இப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிட்டடியாக ஒரு பிரான்ஸ் அக்கா ரஜினி அக்கா அவள் வந்து எஸ்கே ஃபேமிலியோட தான் நேரங்கள் செலவழிக்கணும், எல்லாரோடையும் இருக்கணும்னு சொல்லி தான் ஒரு மாதம் லீவு போட்டு வந்து சந்தோஷமான.
ம்
அப்போ அப்படியான ஒரு இது வந்து ஏராசனைக்கே கிடைச்சிருக்கு. ஏராசனை லீவும் போட தேவையில்ல, ஃப்ளைட்டும் வர தேவையில்லை, காசுகளும் செலவழிச்சொன்றும் செய்ய தேவை வர தேவையில்லை. கூடவே எங்கண்ட ஃபேமிலியோட எல்லாருக்குமே கிருஷ்ணாவை எடுத்துக்கொண்டா கிருஷ்ணாவுக்கு பிடிக்கும். இந்த அணு குட்டி எல்லாம் போவார். அந்த ரெண்டு குட்டிஸையுமே உண்மையாக தன்னை பேர பிள்ளைகள் மாதிரி பார்ப்பார். இப்போ காலையில் எங்களுக்கு பால் எடுக்க நாங்கள் ஒரு வேளை எடுக்காட்டா கூட சொல்லுவார், அது குட்டி பிள்ளைகள் தானடி அதெல்லாம் பால் குடிப்போம்னு சொல்லி போட்டு போய் எடுத்துக்குவார்.
ம்
அப்படி ஒரு மனச்சாட்சி எல்லா உறவுகளோடையும் நல்லா பழகிட்டு இருக்கார். அப்போ அவருக்கு வந்து உறவுகள் இல்லை, எங்கண்ட ஃபேமிலியே பெரிய ஒரு உறவு என்ன.
ஐயோ.
ம் அப்போ அதுங்களுக்கு சந்தோஷம். அப்போ இவர்கிட்ட வந்து உண்மைக்குமே நாங்கள் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. அவற்றை திறமை என்றாலே எல்லாருக்கும் விளங்கும். அந்த அண்ணாவியார் பேருக்குரியதே என்ன பாடல் திறமை. நேற்று கூட நைட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேகாசம் வந்து இங்கே என்ன சொல்கிறோம், நைட்டில் எல்லாரும் தங்கி நின்று தான் இங்கே வேலை செய்கிறோம். சரி என்னவே இப்போ வந்து வெறும் கொஞ்ச நாள் தானே, இப்போ இவர்கிட்ட உள்ள திறமைகளும் தெரியாது. என்ன சும்மா ஒரு கலந்துரையாடலில் அப்படியே கேட்டோன்னா அண்ணாவியார் ஒரு ஒரு சில பாடல் வரிகளை எடுத்து விட்டார். அதுலேயே அவருக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைச்ச மாதிரி தான் சொல்லுவோம். என்ன அது சொல்லிச்சு நம்ம என்னென்னு சொன்னால் அதில் காய்ச்சிட்டு கேட்க சும்மா என்னன்னா தன்னுடைய மகளோட பர்த்டே தான் செலிப்ரேட் பண்ண போறோம். அதில் வந்து அண்ணாவியாற்ற பாடல் தான் தனக்கு சிறப்பியா.
ம்
கண்டிப்பாக நான் நேற்று சொன்னீங்கல்ல ஆட்டோ பிடிச்சி வந்து ஏற்றிட்டு போகணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு எப்போ ஒரு கொஞ்ச நேரம் யாரோட செலவழிச்சாலும் அவங்களுக்கு வந்து உங்களை பிடிக்கும், உங்களோட திறமையில பாடல் திறமை பிடிக்கும் அப்படி என்றெல்லாம் இருக்கும். சரி அப்போ நாங்களும் அப்படியே எங்கள் வேலை செய்ய மதியம் சமைக்கல தான் போட்டு நாளை பிறகு அப்படியே சரி எங்கள் அண்ணாவியாட்ட ஒரு சில பாடல்களையும் கேட்டுக்கொண்டு இந்த மதிய பொழுதை நாங்களும் நிறைவு செய்வோம். என்ன அப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி இன்னும் எல்லாம் கே- கேள்வி கேட்கும் விடுகதை யா விடுகதை சொல்ல இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாவியார் வந்து ஒரு விடுகதை சொல்ல போகிறார்.
ம் ஓ, நான் ஒரு கேள்வி கேட்போம். முடியாது.
இந்த விடுகதைக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சவங்க இன்றைக்கு வீடியோக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரிதானா? சரியோ என்ன சொல்லிட்டு நாங்கள் பார்ப்போம். பிள்ளையா இருந்தாலும் நாளைய தினம் சொல்லுவோம், சரியா இருந்தாலும் நாளையே சொல்லுவோம். இப்போ நீங்கள் என்ன கேட்க போவீங்க அந்த விடுகதையை கேளுங்க.
இப்போ நான் கேட்குறது என்னன்னு சொன்னால், மூக்கு மூன்றுண்டு. இப்போ நான் தொடர்ந்து சொன்னால் உங்களுக்கு அது விளங்காது. மூக்கு மூன்றுண்டு, முகத்தாறு கண்ணுண்டு, நாக்கு நாலுண்டு, நடக்கும் கால் பயனுண்டு. விளங்கும். அது நீங்கள் எத்தனையும் சேர்த்து விடலாம். இப்போ மூன்று பேரை சேர்த்தா ஆறு கண் வரலாம், மூன்று பேரை சேர்த்தா மூன்று மூக்கு வரலாம், மூன்று பேருக்கு பதினோரு கால் வராது. அதுக்காக இன்னொன்று சேர்த்தாலும் இப்போ நா நாக்கு கூடிடும்.
நாக்கு கூடிருமே என்ன?
அப்போ அதுக்குள்ளே வரணும் இல்லை. அது நீங்கள் எத்தனை பேர் சேர்த்தாலும் அந்த கால் பதினொன்று.
இது என்ன மிருகம் மண்டு கேட்குறீங்களா அல்லது?
அது நீங்கள் மிருகத்தை சேர்த்தாலும் சரி, ஆளை சேர்த்தாலும் சரி, அந்த பதினோரு காலும் ஆறு கண் மூன்று மூக்கு நாலு நாக்கு வரும்.
ஓ
பதினோ
ஆ
மூக்கு மூன்று உண்டு, முகத்தாறு கண் உண்டு, கா கால் பதினொன்று.
பதினோரு கால் என்ன? மூக்கு.
பதினோரு கால் மூன்று மூக்கு.
அதே நீங்கள் அதிலிருந்து தலைப்பு தலைப்பேந்து போகணும். மூக்கு மூன்று உண்டு, முகத்தாறு கண் உண்டு,
அப்படியே மூக்கு மூன்றுண்டு, முகத்து ஆறு உண்டு, நாக்கு நாலு உண்டு, நடக்குங்கால் பதினொன்று.
நாக்கு நாலுண்டு, நடக்கும் கால் பதினொன்று. ரைட்.
இதெல்லாம் சேர்ந்ததான ஒரு விலங்கு.
இந்த கம்பெனி நாளைக்கு நீங்கள் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நான் ரெண்டு இது நான் உங்களுக்கு வெளிப்படுத்திருப்பேன்.
ஆ எங்கள் அண்ணாவியார் வந்து இந்த வீடியோ மூலம் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது என்னென்னு சொன்னால், அதாவது உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க அந்த ஒரு என்ன விடுகதை சொல்லியிருந்தார்.
ம்
அதுக்கு இப்போ வந்து தெரிஞ்சவர்கள் இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஆ
சரியான பதிலுன்னு சொன்னால் நான் சரியான்னு சொல்லுவேன், பிள்ளைன்னு சொன்னால் பிள்ளைன்னு.
நாங்கள் சரி சொல்லுவோம்.
நாளைய தினம் வந்து நாங்கள் சரியான பதிலை சொல்லுவோம்.
நான் சொல்கிறேன் நாளைக்கு.
என்ன உங்களுக்கு தெரியும் தானே?
ஓகே. ஓ, தெரியாதுக்கு
வீடியோ முடிவில் யா வீடியோ முடிவில் வந்து எனக்கு சொல்லுங்க கண்டிப்பாக.
நாங்கள் தெரியாத சொல்ல மாட்டோம்.
என்ன எனக்கு வந்து வித்தியாசமாக இருக்குது.
உங்களுக்கு தெரியாதுக்கு இப்போ என்ன பேர் ஆகிப்படுங்க நீங்கள். இவருக்கு தெரியாத நினைக்கிறத சொல்கிறேன் அப்படின்னு விட எனக்கு நான் சொல்லுவேன்.
யா அப்படின்ட்டுங்க. ஆமாம், இதுக்கு விடை இருக்குது தானே? ஆ இந்த விடுகதைக்கு விடை இருக்குது.
ஓ, விட இல்லாமல் ஒரு கேள்வி வராது இல்லை.
ஆ சரி, என்ன கண்டிப்பாக. ஆ அப்போ ஒரு கதை ஒரு விடுகதை தான் என்ன சொல்ல போகிறீங்க? ஏன்னா இதே வந்து நிறைய விடுகதைக்கு அப்புறம் மறுபடியும் சொல்ல இந்த இதே வந்து கொஞ்சம் சரியான வித்தியாசமாக இருக்குது, சிக்கலானதாக இருக்குது.
அது ஒன்றும் பாட்டு இதுக்கு நாளைக்கு சொன்னால் புறா மறுபடியும் பொருள் சிக்கல் டக்குன்னு சொல்லிடாதான். எந்த ஒரு மாதத்தில் கொடுக்குறாங்க.
அப்போ அதனால இப்போ உங்களுடைய யோசித்து இந்த வீடியோவை அவர் சொல்கிற அந்த டைம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு என்ன அன்றைக்கு ஒரு மூளைக்கு வேலை கொடுத்துக்கூடாது.
எதையும் சிந்தித்து செயல்பட்டால் நல்லபடியாக இருக்கும்.
யா
ஓகே, சிந்திங்க, சிந்திச்சு செயல்படணும்.
வித்தியா சிந்திச்சு செயல்படுங்க. என்ன இத்தனை நாளாக உங்களோட மூளைக்கு வேலை இல்லாதவங்களுக்கு இன்றைக்கு ஒரு வேலையை தந்திருக்கேன்னு சொல்லலாம் இந்த காணொலியூடாக.
அதுக்காக இதை யோசிச்சுன்னு மூளையை கொஞ்சம் விட்டுறாங்க.
அதையும் சொல்கிறீங்க நீங்கள் தான். அப்போ பாடலை மட்டும் படிச்சு விடுவோம் என்ன?
இல்லை, பாடுற நாளைக்கு இன்றைக்கு இன்றைக்கு இல்லை, பாத்தியம் இருக்கு, நாளைக்கு கேட்கலாம்.
ஏன்
இவ்வளோ சொல்லிக்க ஒரு பாட்டு நாளைக்கு.
வாத்தியத்தை சந்தோஷமாக தானே போகிறீங்க?
ஆ நாளைக்கு
அப்போ பார்த்தீங்க அவர் ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்றா தான். இன்றைக்கு இப்போ நீங்கள் வந்து விடுகதை சொல்லியிருக்கிறீங்க.
ம் நாளைக்கு மறுபடியும் சொல்லி எல்லாத்துக்கும் உங்களால் ஏழும் உங்களால் ஏழும் நீங்கள் செயல்படணும்.
நாளை தான் நாளைக்கு வந்து யா இதுக்குரிய பதிலையும் சொல்லி
சிந்திச்சு செயல்படுங்க, ஏழும் கட்டாயம்.
சிந்திச்சு செயல்படணும். என்ன முடியாதுன்னு ஒன்றும் இல்லை,
முயற்சி செய்தால் முயற்சி செய்தால் முயற்சி அடைவார். முயற்சி செய்யுங்க,
முயற்சி செய்யும். பார்த்தீங்களா அண்ணாவிட்ட கருத்து தான். அப்போ நாளைக்கு கண்டிப்பாக இந்த விடுகதைக்கு நீங்கள் வந்து விடைய சொன்னால் அதோட வந்து என்ன உங்களோட ஒரு பாடலையும் கேட்டுக்கொள்ள முடியும்.
ம் மறுபடியும் சொல்லி உங்களுக்கு நான் எல்லாத்துக்கும்
மற்றது வந்து நீங்கள் இப்போ அண்ணாவியார்ட்ட வாய்ஸில் வந்து என்ன பாடல் கேட்க விரும்புகிறீர்களோ அதை வந்து
ஆனால் நான் கூடுதலாக பழைய பாட்டு தான் பாடுறது. புது பாட்டுகளை என்ன கேட்டு குறையும் கேட்பேன், பாடவும் மாட்டேன்.
சொல்லிட்டார். உண்மைதான். இப்போ அண்ணாவியார் வந்து தன்னுடைய அலுவலெல்லாம் முடிச்சுட்டு இரவு வேளையில் படத்தை ரெண்டு
சவுந்தரராஜன் ஐயன் பாட்டு தான் பாடுறேன். சவுந்தரராஜன் தான் எனக்கு பிடிக்கும். சவுந்தரராஜன் பாட்டு, பழைய பாட்டு சவுந்தரராஜன் பாட்டு தான் பிடிக்கும்.
சவுந்தரராயன் ஆ அதில் தான் பாடுவீங்க. எம்ஜிஆர்டையும் பாடுவீங்க தானே?
அதில் எம்ஜிஆருக்கும் சம்பந்தம் தான் கொடுக்குறது.
ஆ அப்போ ஒரு ஏழரை அளவில் தான் படம் பார்க்கன்னு போவார். சச்சிலா இப்போ அவியா இருந்துட்டு வேறு புது படங்கள் ஏற்றி கொண்டு வந்து என்னடா ஒரு குடும்ப கதை இல்லாத படமாக இருக்குது, இன்னொரு கதை இல்லாத படமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு என்ன சில நாள் என்ன செய்ய எடுத்து மூடிக்கொண்டு படுத்துருவார். இன்றைக்கு வந்து ஒரு மாலை நேரத்தில் தானாக கொஞ்சம் படங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். என்னடா நீங்கள் சின்ன தம்பி மற்ற வேறு என்னெல்லாம் சொன்னீங்க, வாழ்வே மாயம், ஆ அப்படின்னு சொல்லி காலத்து நல்ல குடும்ப கதை உள்ள படங்களாக தான் செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு.
வாலிமா வாலிமா குரு அப்படியே நடக்காது.
நான் சொன்னேன் ஓகே உங்களோட விருப்பம்னு சொல்லிட்டு. அப்போ அவருடைய பொழுதுபோக்கு வந்து மாலை நேரம் சொன்னால் டிவி பார்க்குறது, நான் டிவி பார்ப்பார். மற்றது வந்து இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் நான் வந்து அண்ணாவியாருக்கு நீங்கள் ஒரு புத்திமதி சொல்லுங்க, தண்ணி நிறைய குடிக்க சொல்லி. சரி, நிறைய குடிக்கணும், சாதாரணமாக கூட தண்ணி குடிக்கலாம் தான். நான் நேற்று தான் அவதானிச்சேன், நான் சாப்பிட்டால் ஒன்று தண்ணி ஏன் தண்ணி குடிக்கிறதுக்கு தான் தண்ணி குடிக்கலாம். சரியன்னு இல்லை நான் குடிக்கோம்னு சொல்லி கட்டாயப்படுத்த குடிச்ச நீங்கள் தானே என்ன. அப்போ கண்டிப்பாக வந்து தண்ணி வந்து இந்த எங்களுக்கு என்ன சொல்ல உடம்புல தொண்ணூறு சதவீதம் இருக்கணும் அரசு.
ம்.
அப்படியே கேட்க நீங்கள் குடிக்கணும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் மற்றவர்களையும் வந்து நல்லா சிரிக்க வச்சு வாழ வைக்கிற ஒரு நபர். அப்போ உங்களை மாதிரி நபர் எங்களுக்கு தேவை என்ன.
ம்.
அந்த வாழு வாழ விடன்னு சொல்லிட்டு நீங்களும் வாழ்கிறீங்க, மற்றையும் வாழ விடன்ற மாதிரி நான் வாழ வைக்கிறது அது வந்து ஒரு ஆசீர்வாதம் தானே நாக்களுக்கு.
ஓ.
இப்போ இன்றைய பொழுதும் வந்து நாங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு கலந்துரையாடலோட நிறைவு செய்திருக்கோம்.
ம்.
இந்த மதிய பொழுதை நிறைவு செய்து போட்டு எங்களுக்கு இட்லி இருக்குது, அதை நாங்கள் அடுத்த விரும்பியும் சாப்பிட்டு கொள்ளலாம்.
சரி சரி. ம்.
ஆ அது சரிமையாக சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு எங்களோட பயணிக்கிறது.
ஓ, நான் நிற்காத இருந்தால் தான் இந்த புதுசில் தான் பக்கம் போனோம்.
அதுதானே நல்ல சந்தோஷம்.
கண்ண அண்ணன் போவாடி.
யா கண்டிப்பாக. அப்போ நாங்களும் அந்த இதில் பார்க்கல.
ஏன் வாழ
ஏன்னா ஒரு இப்போ எங்கள் தம்பி கூட்டின்னு வந்தாலே நாங்கள் சொல்கிறது தாத்தாண்டு தான்.
ம்.
ஏன்னா இப்போ அவர் வந்து தம்பி கூட்டின்னு வந்தால் இப்போ எனக்கு செல்லம், இப்போ சுவாசுக்கு செல்லம், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஆள் இந்த வீட்டில் உள்ள செல்லமாக சரி ஒரு ஆளுக்கு கண்டாலும் இந்த வீட்டில் உள்ள ஆளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். இப்போ சற்று முன்னாடி வந்துட்டு தான் போனவர் ஆளை கொண்டு போய் வேணைக்க போட்டோன்னா நான் நினச்சி தாத்தா வேறு நிற்கிறான்னு. அதேமாதிரி நீங்கள் ஒரு தடியோட வந்துட்டு நித்திர கொள்ளையிலையோ ஒரு வார்த்தை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க தஞ்சை வாட்டை நித்திர போயிட்டேன். அப்போ நாங்கள் வந்து பாகுபாடு காட்டி பிறக்கல. இப்போ தம்பி குடியனுக்கே இங்கே சொல்லி வச்சுக்க மாட்டாக்கா தாத்தா தாத்தா அப்படின்னு சொன்னால் பயப்படுவோம்னு சொல்லிட்டு இப்போ அப்படி ஒரு இதில் தானே வகை வகையான உறவுகள் இருக்குது உங்களுக்கு.
ம்.
நான் பேர பிள்ளைகள் இருக்குது, ஒரு உறவு வகையோட சந்தோஷமாக ஏராசனையும் பயணித்து கொண்டிருக்கார். மற்றது வந்து இப்போ ரெண்டு மூணாம் தேதியில் நாங்கள் சரியான பிஸி. அதாவது வந்து ரெண்டாம் தேதி வந்து ரஜீபண்ட பர்த்டே. அப்போ நாங்கள் வந்து அவர் நேற்று எங்களுக்கு அழைப்பு தந்திருக்கார், அக்கா அண்ணா நீங்கள் வர வேணும்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ கண்டிப்பாக நாங்கள் அங்கே போகணும். அதே மாதிரி மூன்றாம் தேதி வந்து சுவாசட அக்காட ரெண்டாவது மகன் கெவின்ட வந்து பர்த்டே, அது வந்து மானிப்பாயில் கொண்டாட்டம். இப்போ ரெண்டு மூணும் பர்த்டே. அப்போ வீட்டு பொறுப்பு எல்லாமே அவர் தான் பார்த்து கொள்வார். எங்களுக்கு நல்ல சந்தோஷம். ஆனால் நாங்கள் ஏராசனைக்கு செய்ய வேண்டிய பொறுப்பு சாப்பாட்டு பொறுப்பு, அதை வந்து நாங்கள் அனுப்பிட்ட கொடுத்துட்டு போவோம். அப்போ அதனால் எங்களுக்கு எந்த வித கலக்கமும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
இப்படி தான் எங்களோட பயணங்கள் பாதைகள் போய்கொண்டிருக்குது.
ம்.
அப்போ சந்தோஷம். மற்றது வந்து இன்றைக்கு சொன்னதுக்கு அமைய அவரையும் சொல்லிட்டார், பழைய பாடல்கள் தான் தான் கூடவே விரும்பி படிப்பேன் என்று சொல்லிட்டு. அண்ணாவியாட்ட வாய்ஸில் வந்து நீங்கள் பழைய பாடல்கள் என்ன பாடல்கள் படிப்போம்னு சொன்னால் அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னால் நாங்கள் இனி வரும் என்ன வீடியோக்களில் வந்து அந்த பாடல்களையும் உங்களுக்காக அண்ணாவியார் வந்து படித்து காட்டுவார் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு. நீங்கள் ஆ ஜெயராஜ் பாய்.
நான் பாய்.
மாலை நேரத்துக்கு நாங்கள் பிளேண்டியோட கடலைப்பருப்போட சுட்டு சாப்பிட போகிறோம். பாருங்க, நல்ல சாந்தாவை மறைச்சி கொஞ்சம் பருப்பும் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து சுட போகிறோம். சுட்டுட்டு நாங்கள் சுட சுட பிளேண்டியோட சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பிளேண்டியும் கடலைப்பருப்பு வடையும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ஒர்க்கர்ஸ்க்கும் எங்களுக்குமா கடலைப்பருப்பு வடையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வடிவாக சாப்பிட போகிறோம்.